இந்தியாவுக்கு வந்து ரபேல் விமானங்களை கொடுக்குறேன்றான். பாகிஸ்தான் எங்கே வாங்குறான்? நம்ம எங்கே ஆயுதம் வாங்குறோம் அங்கே தான் பாகிஸ்தானும் வாங்குறான்.
தைவான் வந்து பல வருடங்களுக்கு பிறகு முன்பு அதாவது ஒதுக்கி போட்ட நீடில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இப்போ வந்து திருப்பூரில் யூஸ் பண்ணுறாங்க. தைவானுக்கும் நான் திருப்பூருக்கும் ஒப்பிடுற பொழுது தைவானுடைய விடயங்களை வந்து எங்கேயோ போயிடுச்சு.
டெக்னாலஜியை அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெக்னாலஜி அப்டேட் பண்ணது இங்கே உற்பத்தியாளர்கள் வெளிநாட்டுக்கு போய் பார்த்து இருக்க முடியாது. அதற்கான டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்து கண்காட்சி மூலியமாக, ட்ரைனிங் மூலியமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்திலே பொறுப்பு. ஆனால் ஐநா சபையில் உறவு நடந்து என்ன பண்ண, இந்த வீட்டோ என்ற ஒற்றை அதிகாரம் 6 பேர் கையில் இருக்குது, செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்குது. அந்த நிரந்தர உறுப்பினர்கள் நினைத்து அத்தனை பேரும் உட்காந்து ஒன்றா வந்தால் தான் முடியுங்கிற நிலையில் இருக்குது. அப்போது அமெரிக்கா இதற்கு இசைவளிக்க வேண்டும். இசைவளிப்பார்களா அவர்கள்? இன்னைக்கு அவருடைய அமெரிக்காவுடைய மேஜர் இராணுவ தளம் கத்தாரில் இருக்கிறது. அதையே இஸ்ரேல் அடிக்கிறான். இஸ்ரேல் அடிச்சுவிட்டு இஸ்ரேல் என்ன சொல்கிறான், நாங்கள் அடித்தது அமெரிக்காவிடம் சொல்லிவிட்டு தான் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. இவர் நான் உடனே இஸ்ரேல் நான் வந்து இவர்கிட்ட கத்தார்ட்ட சொன்னேன், என்ன ஓன் தளத்தை அடிக்க போகிறான்.
பொருள்களை சந்தைப்படுத்துவதற்காக நடத்துகிற அந்த படையெடுப்பு இருக்குல்ல, அது வந்து சரியான நடவடிக்கை. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன விதமான இனிமே ஒரு காலங்களில் எப்படியெல்லாம் செயல்படணும்?
சார், நம்ம நாட்டில் வந்து ரிசர்ச் ரொம்ப குறைவு. இப்போ வந்து சைனா வெளிநாடுகள் எல்லாம் ஒவ்வொரு கம்பெனியும் தன்னுடைய ஒரு பகுதி வருமானத்தை அதே ப்ராடக்ட்டுக்கான ரிசர்ச்சுக்காக செலவிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இங்கே வந்து ரிசர்ச் ரொம்ப குறைவு.
அது புலம்பெயர்ந்தவர்களுடைய அந்த ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக குறிப்பிட்டு உரையாற்றியிருக்கிறார். எதை நோக்கி அவருடைய அந்த உரை அமைந்தது?
சரி, புலம்பெயர்ந்தவர்களை ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இவரே புலம்பெயர்ந்தவர் தானே. இவர் யாரு? எலன் மஸ்க் யாரு? இதெல்லாம் அந்த நாட்டுடைய பூர்வீக குடிகளா? அந்த நாடு புலம்பெயர்ந்தவர் இல்லை என்று சொன்னால் அந்த நாடு இருக்க முடியாது. மக்களாட்சி இருந்தால் அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மன்னாட்சி இருந்தால் நம்ம எந்த நேரம் வீழ்த்தப்படுவோம் என்ற காரணத்தினால இந்த அரபு நாடுகள் எல்லாம் பயந்து கொண்டு இது போன்ற நிலையில இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை அழைச்சி அங்கேருந்து ஃபில்டர் போட்டு ஒழிஞ்சிக்கிட்டே இருக்குது அமெரிக்கா. அதுதான் உண்மை. அவ்வளோ சீக்கிரம் எல்லா மன்னாட்சி நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அவரால் மீறிட்டு போக முடியாது. மன்னாட்சி மக்கள் தூக்கி விரோதமானது தானே. நான் கேட்குறேன், இவர் போரை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன், நீ எங்கெங்கே பொருள் விற்க முடியுமோ எங்கெங்கே பொருளை வாங்க முடியுமோ அந்த நாடுகளில் நீ கஷ்டப்பட்டு போரை நிறுத்தினீங்க, முயற்சி பண்ணீங்க, உண்மை ஒத்துக்கிறேன். ஏன் காசா மக்களுடைய போரை, காசா மீது துடிக்கப்படக்கூடிய அந்த போரை உங்களால் நிறுத்த முடியவில்லை? உங்கள் பேரை சொல்லி அடிக்கிறாங்க, ஏன் அதை நிறுத்தலை?
ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க.
அது அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அதையும் தான் சொல்றாரு.
என்ன முயற்சி மேற்கொள்ள? அவன் கொண்டுகிட்டே இருக்கிறான். என்ன முயற்சி? ஒரு முயற்சி நடக்கலையே அங்க. என்ன முயற்சி நடந்தது? எந்த முயற்சியும் நடக்காமல் இன்னைக்கு நேற்று வரை இந்த மருத்துவமனை கட்டடம் உட்பட உடைச்சி போட்டாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஐநா சபையுடைய 80வது ஆண்டு விழா பொன்விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் பல்வேறு விதமான விடயங்களை மேற்கோள் காட்டி அமெரிக்க அதிபர் உரையாற்றியிருக்கிறார். 7 போர்களை நான் வந்து நிறுத்தியிருக்கிறேன். பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வ முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறேன். ஐநா சபை செய்யாததை நான் செய்திருக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ரஷ்யா அந்த போரை கொண்டு வருவதற்கு என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விடயங்களை வந்து மேற்கோள் காட்டி உரையாற்றிருக்காரு. அவர் அடுத்ததாக என்னென்ன செய்யணும்? ஏன்னா இப்போ இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விசா 88 லட்சம் ரூபாய்க்கு அந்த விசா தொடர்பான கட்டுப்பாடுகள் அதையும் என்ன சொல்கிறாருன்னா அமெரிக்காவுக்கு பொற்காலம் அது அப்படின்னு மேற்கோள் காட்டுறாரு. அது புலம்பெயர்ந்தவர்களுடைய அந்த ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக குறிப்பிட்டு உரையாற்றியிருக்கிறார். எதை நோக்கி அவருடைய அந்த உரை அமைந்தது?
சார், புலம்பெயர்ந்தவர்களை ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இவரே புலம்பெயர்ந்தவர் தானே. இவர் யாரு? எலன் மஸ்க் யாரு? எல்லாம் அந்த நாட்டுடைய பூர்வீக குடிகளா? அந்த நாடு புலம்பெயர்ந்தவர் இல்லை என்று சொன்னால் அந்த நாடு இருக்க முடியாது. காரணம், அந்த நாட்டில் பிறப்பு விகிதம் மிக குறைந்து விட்டது. அந்த நாட்டை இயக்குவதற்கு வெளிநாடுகளிலிருந்து மக்களை கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு திட்டம் வரும்பொழுது சரி சும்மா இருக்கிற ஆளை கொண்டு வரதை விட திறமைசாலியை கொண்டு வருவோம் என்றதுக்காகத்தான் இந்த விசா சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. H1B சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன்படி நம்ம நாட்டில் நல்லா படித்த டாக்டர்லேருந்து ஆரம்பித்து அப்புறம் நாம் ஐடியில் உள்ள அறிவுசார் சிந்தனையாளர்கள் எல்லாமே அந்த நாட்டிலிருந்து படித்து இந்த நாட்டுடைய மானியங்களை பெற்று படித்து வசதிகளை பெற்று படித்து இந்த நாட்டை கைவிட்டு ஓடிவிட்டாங்க. இதுதான் உண்மை.
அது இந்தியர்கள் முழுமையான பங்களிப்பு இல்லை என்றால் உலக நாடுகளுடைய வளர்ச்சியில்
ஆமாம், இந்தியா மட்டுமல்ல, அவ எல்லா நாட்டிலும் அங்கே வந்திருக்கிறாங்க. இந்தியாவில நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
இந்தியா உலகளவு ஒப்பிடுற பொழுது இந்தியாவுடைய பங்களிப்பு அதிகம்.
நிறைய நிறைய மக்கள் அதிகம். சைனாவுடைய அதிகம், இந்தியாவுக்கு அடுத்து சைனாவுடைய அதிகம். சைனாவை எதிர்க்கிறார்கள், சைனாக்காரர் இல்லாமல் அந்த நாட்டில் நடக்காது. இந்தியா மீது வரி போடுகிறார்கள், இந்தியா இல்லாமல் அது நடக்காது. ஆகவே இந்த புலம்பெயர்ந்துன்னு சொன்னால், நீங்கள் புலம்பெயர்ந்துன்னு சொல்லிட்டாவே ஜப்பான் இனி வருங்காலத்தில் சைனாவாகட்டும், அல்லது பிரிட்டன் ஆகட்டும், ஆஸ்திரேலியாவாகட்டும், கனடா ஆகட்டும், புலம்பெயர்ந்தவர்கள் இல்லாமல் அந்த நாடுகள் வாழாது, வீழ்ந்துவிடும். அந்த நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவதற்கு ஆள் இல்லாமல் உற்பத்திகள் தேங்கி போகும். அந்த நாட்டில் உள்ள மிலிட்ரி இராணுவத்திற்கோ செக்யூரிட்டிஸ் உயிர் சார்ந்த தொழில்களுக்கோ ஆள் இல்லாமல் போகும். இதுதான் உண்மை. ஆகையினால் இவர் வந்து சும்மா மக்களை ஈர்ப்பதற்காக ஏதாவது சொல்லிட்டு போகலாமா ஒழிய இவரால் எதுவுமே செய்ய முடியாது. நான் கேட்குறேன், இவர் போரை நிறுத்திட்டேன், எங்கெங்கே பொருள் விற்க முடியுமோ, எங்கெங்கே பொருளை வாங்க முடியுமோ அந்த நாடுகளில் நீங்கள் கஷ்டப்பட்டு போரை நிறுத்தினீங்க, முயற்சி பண்ணீங்க, உண்மை, ஒத்துக்கிறேன். ஏன் காசா மக்களுடைய போரை, காசா மீது துரிக்கப்படக்கூடிய அந்த போரை உங்களால் நிறுத்த முடியவில்லை? உங்கள் பேரை சொல்லி அடிக்கிறாங்க, ஏன் அதை நிறுத்தலை? ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றீங்க,
அது அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அதையும் தான் சொல்றாரு.
என்ன முயற்சி மேற்கொள்ள? அவன் கொண்டுகிட்டே இருக்கிறான். என்ன முயற்சி? ஒரு முயற்சி நடக்கலையே அங்க. என்ன முயற்சி நடந்தது? எந்த முயற்சியும் நடக்காமல் இன்னைக்கு நேற்று வரை இந்த மருத்துவமனை கட்டடம் உட்பட உடைச்சி போட்டாங்க. மீண்டும் காசா நகரத்தினுடைய நாங்கள் வந்து இந்த போரில் நிறைய செலவு பண்ணிட்டோம், அதை வந்து காசா நகரத்தை ரியல் எஸ்டேட்டாக மாற்றி அதை இடத்தை பங்கீடு செய்து பிளாட் போட்டு விற்க போகிறோம், அதற்கான பணிகள் தொடங்கி அங்கே உள்ள கட்டடங்கள்லாம் இடிக்கப்பட்டு அகற்றப்பட்டு வருகின்றன என்று அந்த நாட்டுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு மோசமான பேட்டியை பிபிசிக்கு கொடுத்திருக்கிறார். இதை விட ஒரு மனித விரோதமான ஒரு பேச்சு நம்ம எங்கேயுமே கண்டதில்லை. அதை வந்து அமெரிக்கா கண்டிச்சிச்சா? கண்டிக்காது. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு பணம் வேணும். அந்த பணம் இஸ்ரேலிருந்து வருகிறது. இஸ்ரேலிய யூத பணக்காரர்கள் அமெரிக்காவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் பின்புலமாக. அவருடைய தொடர்பு இருக்கும் வரை அவர் செய்ய மாட்டார். உக்ரைன் போர்னு சொன்னீங்க நீங்க, உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு, வர இருக்கிறேன். உக்ரைனுக்கு நேட்டோ படைகளால் ஆபத்து வராது, அவர்கள் உக்ரைனில் போய் எல்லையில் உட்கார்ந்து ரஷ்யாவை சீண்ட மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தை ட்ரம்பால் கொடுக்க முடியுமா? தனக்கு எல்லைப்புறத்தில் பாதிப்பு வரக்கூடிய காரணத்தினால, நேட்டோனுடைய ஸ்தலம் அங்கே வரக்கூடிய காரணத்தினால தான் உக்ரைனை அடிக்க ஆரம்பிச்சாங்க, ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சது.
அது இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து காசாவை காக்க எந்த எல்லைக்கு நாங்கள் போக தயார் அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோ அமைப்பினுடைய பொதுச் செயலர் மார்க் ரூட் அவரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார்.
சார், எல்லாம் கண்கட்ட பிறகு, லட்சம் லட்சம் மக்களை இழந்த பிறகு, குழந்தைகளை கொண்டு வைத்த பிறகு இப்போதான் ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் எல்லாம் வந்திருக்குது. இந்த ரஷ்யா இஸ்ரேல் என்ற ஒரு நாடை அந்த பங்களாதேஷ் சாரி பலஸ்தீனத்திலிருந்து இடத்துல பூமியை பிடுங்கி ஒரு நாடை அமைப்பதற்கு காரணமாக இருந்தது இதே பிரிட்டன் தானே.
ஆனால் பிரான்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிச்சு ஆகணும்.
ஆமாம், ஏன் உங்களால் அங்கீகரிக்கிறது கொஸ்டின் தான்.
அதில் ரொம்ப இல்லை, இம்மானுவேல் மெக்ரான் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அதில் வந்து ரொம்ப தீவிரம் காட்டுறார்.
இப்போவாவது வந்து வந்திருக்குது.
உலக நாடு ஒப்பிடுற பொழுது அவர் வந்து சமரசத்துக்கான விடயங்களையோ அதற்கான வந்து பேச்சையோ இல்லை, சுத்தமாக இல்லை. இமானுவேல் மேகனுடைய ஒவ்வொரு செயல்பாடும் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து குறிப்பிட்டாகணும்.
இல்லை, இமானுவேல் இப்போ வந்து கடந்த கால நிகழ்வுகள்லாம் மறந்துட்டு தெளிவான ஒரு சிந்தனை எடுத்திருக்கார். வரவிருக்கக்கூடியது இப்போ எடுத்திருக்கக்கூடிய பிரிட்டன் கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் பரிகாரம் தரக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் ஐநா சபையில் உளவு நடந்து என்ன பண்ண, இந்த வீட்டோ என்ற ஒற்றை அதிகாரம் 6 பேர் கையில் இருக்குது, செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்குது. அந்த நிரந்தர உறுப்பினர்கள் நினைத்து அத்தனை பேரும் உட்காந்து ஒன்றா வந்தால் தான் முடியுங்கிற நிலையில் இருக்குது. அப்போது அமெரிக்கா இதற்கு இசைவளிக்க வேண்டும். இசைவளிப்பார்களா அவர்கள்? இன்னைக்கு அவருடைய அமெரிக்காவுடைய மேஜர் இராணுவ தளம் கத்தாரில் இருக்கிறது. அதையே இஸ்ரேல் அடிக்கிறான். இஸ்ரேல் அடிச்சுவிட்டு இஸ்ரேல் என்ன சொல்கிறான், நாங்கள் அடித்தது அமெரிக்காவிடம் சொல்லிவிட்டு தான் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. இவர் நான் உடனே இஸ்ரேல் நான் வந்து இவர்கிட்ட கத்தார்கிட்ட சொன்னேன், என்ன உன் தளத்தை அடிக்க போகிறான், உன்னுடைய தளம் இருக்கிற இடத்துல இருந்து 30வது கிலோமீட்டரில் இந்த குண்டு விழுந்திருக்கிறது. இஸ்ரேல் அடித்த இடம் கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்திலிருந்து 30 கிலோமீட்டர். இவர்களுக்கு 2000 3000 கிலோமீட்டருக்கு வேவு பார்க்கக்கூடிய சக்தி அந்த அந்த கத்தார் தளத்துக்கு இருக்குது. அப்போ அமெரிக்காவுக்கு தெரியாமல் இதை செய்ய முடியாது. ஒரு கால் தெரியாமல் செய்திருந்தால் அமெரிக்காவுடைய இராணுவ பலம் தோத்து விட்டது, இஸ்ரேலுடைய இராணுவ பலம் மிகிரி விட்டு எகிரி விட்டு தான் சொல்ல வேணும். அப்போ உனக்கு தெரிஞ்சு அடிச்சாண்டா நீயே அங்கே இராணுவ கேம்பை கத்தாருக்கு போட்டு கத்தார்லேருந்து லட்சம் லட்சம் பல பல ஆயிரம் கோடி கணக்கான கோடிக்கு அன்பளிப்பளியும் பெற்றுக்கொண்டு.
இல்லை, வளைகுடா நாடுகளில் கத்தார் வந்து முழுமையான அமெரிக்க ஆதரவு என்பது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்.
அதுக்கு தான் அந்த செருப்படி.
அது வந்து இன்னைக்கு என்ன தெரியல, வளைகுடா நாடுகளுடைய கூட்டமைப்பிலே பார்த்தீங்கன்னா கத்தார் மட்டும் ஒரு நிலைப்பாடு வந்து
ஆமாம், கத்தார் மட்டுமல்ல, பெரும்பாலான வளைகுடா நாடுகள் அமெரிக்காவுடைய
இல்லை, அதில் வந்து கத்தார் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தன்னுடைய விசுவாசத்தை காட்டி வருவதாக
எல்லா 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 பயிர்களும் போட்டி போட்டுக்கொண்டு அமெரிக்கா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவதில்லை போராடி கொண்டிருந்தார்கள்.
ஒரு விடயம் மட்டும் அவங்க மறக்கிறாங்களா? நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய வளங்கிறது எண்ணெய் வளம். ஏன் நம்ம போய் வந்து மற்ற நாடுகளுக்கு நம்ம சரண்டர் ஆகிடணும் அப்படின்னு வந்து அந்த விடயங்களை வந்து மறந்துடுறாங்களா வளைகுடா நாடுகளில் இருக்கலாம்.
அவங்களுடைய தப்பே அவங்களுடைய மன்னராட்சி தரும். மக்களாட்சி இருந்தால் அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மன்னாட்சி இருந்தால் நம்ம எந்த நேரம் வீழ்த்தப்படுவோம் என்ற காரணத்தினால இந்த அரபு நாடுகள் எல்லாம் பயந்து கொண்டு இது போன்ற நிலையில இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை அளித்து அங்கேருந்து ஃபில்டர் போட்டு உறிஞ்சிக்கிட்டே இருக்குது அமெரிக்கா. அதுதான் உண்மை. அவ்வளோ சீக்கிரம் எல்லா மன்னாட்சி நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அவரால் மீறிட்டு போக முடியாது. மன்னாட்சி மக்கள் தத்துக்கு விரோதமானது தானே.
ட்ரம்ப் இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளம் இருக்கிற அந்த ரஷ்யாவுக்கு வந்து இந்தியா, சீனா மற்றும் அந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உடனடியாக வந்து போர் நிறுத்தலைன்னா கடும் வந்து விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா மீது அந்த வார்னிங் கூட கொடுத்துருக்காரு.
ஆமாம், சொன்னார். சைனா வந்து ரஷ்யாவிட்டேருந்து ஆயில் வாங்குது. சைனா கிட்டேருந்து இவர் வந்து சில மூலப்பொருட்களை வாங்கிட்டு இருக்கிறாரு. இவர் ஏன் நிறுத்தலை?
அதை கேட்டால் வெளியுறவு கொள்கை.
ஐயோ, அது இந்தியாவுக்கு வெளியுறவு கொள்கை
அப்படின்னு சொல்லுவார்.
இந்தியாவுக்கு வெளியுறவு கொள்கை.
நம்மளுடைய
உனக்கு தேவை முக்கியமான மூலப்பொருட்கள்லாம் நீ இங்கே சைனாலேருந்து இன்ன வரைக்கும் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கிற. சைனாலேருந்து ஏன் ரஷ்யாவில் ஆயில் வாங்குற? சைனாட்ட நீ ஏன் போய் வாங்குற? உக்ரைனுக்கும் ஓசிலியா சப்போர்ட் பண்ணுறீங்க.
இல்லை, ஒரு
உக்ரைன் உள்ள கெமிக்கல்லாம் எடுத்து கொண்டு வர்றதுக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு அதை கையெழுத்து போட மாட்டோம் முதல் இருந்துச்சு வெளியே போனார் உக்ரைன் அதிபர். அதுக்கப்புறம் கூட கையெழுத்து போட வச்சு சான்றான பிறகு தானே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஒரு கூலிப்படையாக தானே இயங்குது அமெரிக்கா.
உலக நாடுகளில் மிகப்பெரிய சந்தை வந்து இந்தியா. அதை பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் பெரும்பான்மையான மூணாவது சந்தை. இந்த மூணாவது சந்தையை குறி வைத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய சந்தையை வந்து அந்த சந்தை மதிப்பை வந்து கூட்டுவதற்கான என்னென்ன வேலைகளை செய்யணுமோ செய்வாங்க. அதில் அதிகமாக பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய அந்த சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளராக இருக்கட்டும், சீனா பட்டாசு வருகையால், சீன பொருட்களுடைய இறக்குமதியால், அதே போல் வந்து வெளிநாடுகளுடைய பொருட்கள் இறக்குமதியால், உதாரணத்துக்கு நான் சொன்னேன் சிவகாசி பட்டாசு உள்ளிட்ட வந்து பாதிக்கப்படுவதாக. இதே போன்ற ஒவ்வொரு இந்த வட்டார அளவில் இருக்கிறாங்கல்ல இந்த மண் சார்ந்த படைப்பாளர்கள், மண் சார்ந்த உற்பத்தியாளர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சீன பொருள்களுடைய ஆதிக்கத்திலேருந்து கடுமையான வந்து பாதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க. அது சீனா மட்டும் இல்லை, நீ சொல்கிற மாரி வெவ்வேறு நாடுகள்லேருந்து இருக்கிற அந்த ஒரு படையெடுப்பு இருக்குல்ல, அந்த படையெடுப்பை தாங்க முடியாமல் நிறைய பேர் வேறு விதமான தொழில்களுக்கு போயிட்டுருக்காங்க. 18 முறை கஜினி முகமது நம்ம நாட்டின் மீது படையெடுத்து போல பொருள்களை சந்தைப்படுத்துவதற்காக நடத்துகிற அந்த படையெடுப்பு இருக்குல்ல, அது வந்து சரியான நடவடிக்கை. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன விதமான இனிமே ஒரு காலங்களில் எப்படியெல்லாம் செயல்படணும்?
சார், நம்ம நாட்டில் வந்து ரிசர்ச் ரொம்ப குறைவு. இப்போ வந்து சைனா மாதிரி வெளிநாடுகள் எல்லாம் ஒவ்வொரு கம்பெனியும் தன்னுடைய ஒரு பகுதி வருமானத்தை அந்த ப்ராடக்ட்டுக்கான ரிசர்ச்சுக்காக செலவிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இங்கே வந்து ரிசர்ச் ரொம்ப குறைவு. லேட்டஸ்ட் டெக்னாலஜியை கொண்டு வந்து கொடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கக்கூடிய சக்திகளும் இந்த நாட்டில் இல்லை. இந்த ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். அது யார் செய்ய? உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா திருச்சி செயற்கை வைரங்கள், அமெரிக்கன் டைமண்ட் சொல்லக்கூடிய செயற்கை வைரங்கள் உற்பத்தியில் உலக அளவில் கோலோச்சி கொண்டிருந்தது திருச்சி தான். சூரத் வந்து ரியல் டைமண்ட் கட்டிங் பாலிசியில் சூரத் ரொம்ப டாப்பில் இருந்தது. அதே மாதிரி செயற்கை வைரங்கள் அதை விட பன்மடங்கு உற்பத்தி பலாயிரம் கோடி கோடி ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்தது.
இது கோஹினூர் வைரம்.
கோஹினூர் வந்து ரியல் வைரம், அதை ரியல் வைரத்தை விட்டுருங்க. அதாவது இதில் சூரத்லேயும் கோஹினூர் அது ரியல் வைரம் தான் போட்டுட்டு இருந்தாங்க, ஒரிஜினல் வைரங்கள். இது வந்து ஒரிஜினல் வைரம் எல்லாரையும் போட முடியாது, வசதி கிடையாது. ஸோ எல்லா நகைக்கும் போடக்கூடிய அந்த பாலிஷ் வந்து வைரத்துக்கு நிகரான பாலிஷ் அமெரிக்கன் டைமண்ட் பெரிய அளவு மார்க்கெட் திருச்சியில் இருந்தது.
நல்லா போய்கிட்டு இருந்தது. ஒன்றிய அரசுடைய எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் தானாக ஓடிக்கிட்டு இருந்தது. அதை கட் பண்ணுற விதத்திலும் அந்த பாயிண்ட்டை வச்சு கொண்டு வர விதத்திலும் கம்ப்யூட்டர் மூலியமாக கட் பண்ணக்கூடிய தொழில் நுணுக்கங்களை சைனா கொண்டு வந்து கொடுத்து அதை இந்தியாவில் திருச்சியில் தொழிலே இல்லாமல் துடைத்தெறியக்கூடிய நிகழ்வை சைனா ஏற்படுத்தி போட்டி கொடுத்துச்சு. நிற்க முடியல. அந்த தொழில் விழுகும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சில டெக்னாலஜி கொண்டாந்து கொடுத்து சில சப்போர்ட் பண்ணாங்க. பட் ஒன்றிய அரசு செய்ய வேண்டியது அவங்க செஞ்சாங்க. எவ்வளோ தான் செய்ய முடியுமோ அவ்வளோ தான் செஞ்சிருந்தாங்க. நிற்கலை. Gem Park India, Anand Gem Corporation 2-3 கொடுத்து செஞ்சு கொடுத்தாங்க. ஒன்றிய அரசு வந்து மாற்றாந்தை மனப்பான்மையோடு இது தமிழ்நாடு தானே விட்டுருச்சு. இன்றைக்கி அந்த தொழில் திருச்சியில் இல்லை. ஏடி உற்பத்திங்கிறது இல்லாமல் போய்விட்டது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தொழிலும், இப்போ பட்டாசு ஆகட்டும், சிவகாசி பட்டாசு ஆகட்டும், அல்லது பத்திரிகை தொழிலுடைய நுணுக்கங்கள் ஆகட்டும், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்ட் மிஷினரி கொண்டாந்து கொடுத்து இங்கே உள்ள பயிற்சியை கொண்டாந்து கொடுத்து கொண்டு வரணும். இப்போ திருப்பூரில் பனியை கொண்டு வர்றாங்க. ஒரு முஸ்லீம் நபர் அவர் வேறு பிஸ்னஸ் பண்ணியிருந்தார், வெளிநாட்டுக்கு போய் இந்த மாதிரி பனியன் உற்பத்தியை கொண்டாந்து காமிச்சு முதல் இந்த மிஷின் நிறுவனார். அதுலேருந்து தான் அங்கே பனியன் தொழில். அப்போ வெளியிலேருந்து அந்த டெக்னாலஜி கொண்டாந்து நிறுவனம் தான் ஓடினிச்சுட்டு அங்கே வரலாறு அங்கே சொல்லுது.
அதுலேயும் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, தைவான் வந்து பல வருடங்களுக்கு பிறகு முன்பு அதாவது ஒதுக்கி போட்ட நீடில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இப்போ வந்து திருப்பூரில் யூஸ் பண்ணுறாங்க. தைவானுக்கும் நான் திருப்பூருக்கும் ஒப்பிடுற பொழுது தைவானுடைய விடயங்களை வந்து எங்கேயோ போயிடுச்சு.
டெக்னாலஜி அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெக்னாலஜி அப்டேட் பண்ணது இங்கே உற்பத்தியாளர்கள் வெளிநாட்டுக்கு போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதற்கான டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்து கண்காட்சி மூலியமாக, ட்ரைனிங் மூலியமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்திலே பொறுப்பு. அது இல்லைன்னு சொன்னால் எங்கே சீப்பாக கிடைக்கிது, எங்கே மலிவாக கிடைக்கிது, எங்கே வந்து ஈஸியாக இலக்குவாக கிடைக்கிது, அங்கே நோக்கி மார்க்கெட்காரங்க நகரத்தான் செய்வாங்க. இப்போ வந்து இதில் சைனாவுக்கு நமக்கு எல்லையில் பிரச்சனை வந்தப்போ இந்திய அரசாங்கம் உடனே சைனாவுடைய இம்போர்ட் எல்லாம் நிறுத்தினுச்சு. அப்போது திருவாரூர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக ரிஜிஸ்டர் நினைக்கிறேன், லயோலா கல்லூரியில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசுகிறாரு. தற்செயலாக நான் அங்கே போகும்போது கேட்க நேர்ந்தது. அற்புதமான பேச்சு அவருடைய பேச்சு. அவர் பேரை நான் மறந்துட்டேன். அவர் பேசுகிறாரு, சைனாவோடு தைரியமாக நாம் சண்டை போடுவதற்காக பொருட்களை இம்போர்ட்டை நிறுத்திவிட்டோம். விளைவு என்ன? அந்த டிஜிட்டல் இந்த இது என்ன பண்ணுவீங்க, இந்த போர்டு டிஜிட்டல் போர்டு போட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் நடத்துவாங்களே, ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு அதை டிஜிட்டல் போர்ட்டில் காமிச்சு பாடம் நடத்துவாங்க. அந்த சப்ளை நின்று போச்சு. அது 8,000 10,000க்கு கிடச்சிருந்தது. சப்ளை நின்று போய் 80,000க்கு 90,000க்கு போயிடுச்சு. அப்போ தான் தெரியுது இந்தியாவில் அது உற்பத்தி இல்லை, எல்லாம் சைனாலேருந்து வாங்கி தான் லேபிள் போட்டு விற்கிறங்கிறது தெரிய வந்துச்சு. நான் வந்து ஒரு நாட்டில் பொருள் வரக்கூடாதுன்னு சொன்னால் அந்த உற்பத்தியை நான் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்போ எல்லா கல்லூரிக்கும் எல்லா smart board இல்லாமல் போய் அந்த திட்டமே தேங்கி போனதே. காரணம் என்ன?
நாட்டுப்பற்றை ஊற்றுகின்ற அதே நேரத்தில் நாட்டுப்பற்றுக்கு ஊட்டுறதுக்கான அதே போஷாக்கோட கூடிய உணவுகளை நாம் கொடுக்கணும், அதே அறிவு டெக்னாலஜியும் கொடுக்கணும். நீங்கள் அருவாளியெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இப்போ என்னென்ன பிச்சை, சுந்தர் பிச்சை போ, நீ பேர் என்ன இந்திரா நீ போ, எல்லாத்தையும் போயிட்டு இங்கே வந்து ஒன்றுமில்லாம ஆக்கிட்டு போனால் என்ன இருக்கும்? அவங்க ஏன் போகணும்? அவங்களுக்கு அந்த வளமும் வாய்ப்பும் இங்கே கொடுக்க வேண்டியது தானே. மார்க்கெட் இங்கே நோக்கி அங்கே உற்பத்தி பண்ணாலும் இங்கே தானங்க அந்த மார்க்கெட்டுக்கு வருது.
இது மனித வளம் பொருந்திய நாடு சார். சுந்தர பிச்சை போல வந்து கோடிக்கணக்கான பேர், இந்திரா நூயி போல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர். அந்த நம்பிக்கையில தான் வந்து அவங்க.
சார், இந்திரா நூயி போனாலும் சரி, சுந்தர் பிச்சை போனாலும் சரி, அவர் தயாரிப்பை எங்கே மார்க்கெட் பண்ணுவோம்? இந்தியாவில் மார்க்கெட் பண்ணால் தான் முடியும், பிரேசிலில் மார்க்கெட் பண்ணால் தான் முடியும். மக்கள் வளம் நம்மகிட்ட தான் இருக்குது. அப்போ அங்கே இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த வாய்ப்பை இங்கே கொடுக்கலன்னா என்ன பண்ண முடியும்? இன்னும் நீங்கள் மொழியை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க.
இந்த ஆற்றல்.
டெக்னாலஜியில் மொழியை வைத்து சண்டை போடுறதை விட சப்ஜெக்ட் வச்சு சண்டை போடுங்க. அறிவியலை வள, வேதியியலை வள, இயற்பியலை வள, மருத்துவத்தை வள.
ஆனால் சீனர்கள் வந்து சீன மொழியில தான் இன்னமும் வந்து ஃபைட் பண்ணுறாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய
அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம். சீனர் சீன மொழியில் பண்ணுறான், தமிழன் தமிழ் மொழியில் பண்ணட்டும், குஜராத்தி குஜராத்தி மொழியில் பண்ணட்டும்.
உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் அந்த சீன மொழியை வந்து அங்கே ஒரு முத்திரை பதிப்பதில் ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க.
சைனா மட்டும், ஜப்பான்லேயும் அப்படித்தானே இருக்குது, தாய்லாந்துலேயும் அப்படித்தானே இருக்குது.
எங்கே அவங்களுடைய மொழியை எங்கே பார்த்தாலுமே சீனர்களை பொறுத்த வரைக்கும்.
அவங்க மொழியில் தானே பண்ணுறான். நீங்கள் தான் போய் இந்திய திணி இந்திய திணி சொல்லி அதை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆகவே பொருளாதார ரீதியாக இந்தியா வந்து மக்களுக்கு டெக்னாலஜியை கொண்டாந்து கொடுக்கணும். வெறும் நாட்டுப்பட்டை கொடுக்கணும். நாட்டுப்பட்டை நீ என்ன கொடுக்குறது? எனக்கு தானாகவே இருக்குது, எல்லோருக்கும் இருக்கிறது. இப்போ அமெரிக்கா போட்ட பிரச்சனையில் எங்கே பார்த்தாலும் பொருளாதார தேக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
ஆனால் வந்து எங்கே பார்த்தாலும் டிஜிட்டல் இந்தியான்னு அது ஒரு அந்த ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல சார், அதையும் நம்ம வந்து
அதைத்தான் சொல்ல, டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் போர்டு இல்லாமல் போச்சு. சைனாவுடைய பொருள் வரக்கூடாதுன்னு தடை பண்ண பிறகு டிஜிட்டல் போர்டு கிடைக்கலையே. 8,000 10,000க்கு விற்றதெல்லாம் 80,000க்கு பிடிச்ச. என்ன டெக்னாலஜி இருந்துச்சு? லேக் ஆஃப் டெக்னாலஜி தான் இருந்தது. அதனால இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அடுத்த ஆள்கிட்ட சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஃபைட் பண்ணுறதுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பண்ணால் என் நாடு எனக்கு நிற்கும், இல்லைண்டா இப்படி தலையை சொஞ்சு தான் நிற்கணும்.
ரஷ்யா உக்ரைனு, அதே போல் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனம் இஸ்ரேலு, ஒவ்வொரு நாடுகளும் வந்து இந்த போர் நிறுத்தத்தை வந்து அதுக்கு ஆர்வம் காட்ட போகிறது தெரியல. இதெல்லாம் பார்க்குற பொழுது ஒரு உலக அளவில், ஏன்னா இப்போ ஐநா சபை கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா வேறு விதமான பேசினாலும் போரை நிறுத்துவதற்கான என்னென்ன வழிமுறைகளை மேற்கோள் காட்டி ஒவ்வொரு நாட்டு தலைவரும் பேசினாலும், அதாவது வந்து இப்போ இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து அருகில் நாடுகளுக்கும் இப்போ பற்றி கொண்டு மிகப்பெரிய வந்து போராக எல்லாரும் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மூன்றாவது உலகப் போர் நடப்பதற்கான அந்த நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. என்ன அதை நோக்கி தான் வந்து ஒவ்வொரு நாடும் தங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போருடைய வீரியம் தெரியாமல் அவருடைய பாதிப்பு தெரியாமல் இருக்கிற நாடுகள் போரே நடத்தாத நாடுகள்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க. போரை விரும்பாத நாடுகள் பட்டியலில் அது அந்த மூணு நாடுகளும் வந்து ஐரோப்பிய யூனியனில் இருக்கின்றது.
அதாவது சார், போர் ஒன்றும் செய்யணும்.
உங்களுடைய பார்வையில் என்ன செய்யணும்? அதாவது பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்?
அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆயுத விற்பனையை நிறுத்தணும், தானாக போர் நின்றும். இந்த ஈரான் ஈராக் போராக இருக்கட்டும், ஈரான்லையும் சரி ஈராக்லையும் சரி ஆயுத உற்பத்தியே கிடையாது. ஆனால் எப்படி சண்டை போட்டான்?
தங்களுடைய ஆயுத விற்பனைக்காக அமெரிக்கா வந்து போரை ஊக்குவிக்கும்.
ரெண்டு நாடுகளுக்கும் ஆயுதம் வித்ததால வரலாறு குறிப்பு உண்டு. ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ஆயுத குறிப்புகள் ஆயுதம் வித்ததாக உண்டு.
அதுக்கு சான்று வந்து குவைத்து
பார்த்தோம். ஏன் குவைத்தும் உண்டு. ஈராக்கை வந்து சதாம் ஹுசேனை உருவாக்கி விட்டதும் நீ குவைத் அடின்னு சொல்லி கொடுத்ததும் அமெரிக்கா தான். இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உள்ள ஆயுதத்தை கொடுக்கறது யாரு? அவ்வளோ ஆயுதம் உற்பத்தி பண்ணுறதுக்கு அவனோட பணம் இருக்குது. ஆனால் அந்த அந்த சக்தி, மனித வளம் அல்லது அந்த மிஷினரிஸ் இருக்குதான் கிடையாது. முக்கால்வாசி இன்னைக்கு வந்து அடிச்சுட்டு போன ஃப்ளைட்டு, ஈரானில் வந்து குண்டு போட்ட ஃப்ளைட்டாக இருக்கட்டும், போர் விமானமாக இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு இதில் அடித்த போர் விமானமாக இருக்கட்டும், எல்லாமே அமெரிக்கா கொடுத்தது தானே, அந்த டெக்னாலஜி தானே. அப்போ சொல்றவர் ஒரு ஆயுத உற்பத்தி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து நடக்காது அறிவிச்சிருங்க. உக்ரைன் திருப்பி அடிக்குது, எவ்வளோ நாளைக்கு நீ திருப்பி அடிப்பான்? அவன் அடிக்கிற வரைக்கும் அடிச்சுட்டே இருப்பான். நீ அங்கேயும் பொருள் வாங்க மாட்டேன் இங்கேயும் பொருள் வாங்க மாட்டேன்னு சொல்லி நிறுத்திக்கோ. ஆயுதங்களை விற்பனை செய்வதற்காக நீங்கள் நடத்துகின்ற நாடகம், உலகிலே போர் நடக்கிறது. உங்களுடைய ஆயுதங்களை பயிற்றுவித்து அதை வந்து சோதனை பண்ணி பார்க்க வேண்டும் என்பதற்காக மக்கள் கொள்ளும் போர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். இது சைனாவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், இந்த 4 நாடுகள்கிட்ட தான் உலகத்தில் ஆயுதங்களே இருக்குது. இப்போ அந்த பட்டியலில் இப்போ ரஷ்யா செய்து பிரான்ஸும் சேர்ந்து இருக்குது. இந்தியாவுக்கு வந்து ரபேல் விமானங்களை கொடுக்குறேன்றான். பாகிஸ்தான் எங்கே வாங்குறான்? நம்ம எங்கே ஆயுதம் வாங்குறோம் அங்கே தான் பாகிஸ்தானும் வாங்குறான்.
அதுலேயும் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, தைவான் வந்து பல வருடங்களுக்கு பிறகு முன்பு அதாவது ஒதுக்கி போட்ட நீடில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இப்போ வந்து திருப்பூரில் யூஸ் பண்ணுறாங்க. தைவானுக்கும் நான் திருப்பூருக்கும் ஒப்பிடுற பொழுது தைவானுடைய விடயங்களை வந்து எங்கேயோ போயிடுச்சு.
டெக்னாலஜியை அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெக்னாலஜி அப்டேட் பண்ணது இங்கே உற்பத்தியாளர்கள் வெளிநாட்டுக்கு போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதற்கான டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்து கண்காட்சி மூலியமாக, ட்ரைனிங் மூலியமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்திலே பொறுப்பு. சமீபத்தில் கத்தார், மிகப்பெரிய அமெரிக்காவுடைய விசுவாச கத்தாரில் தான் மிகப்பெரிய இராணுவ கேந்திரத்தை அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே அமெரிக்க கேந்திரத்திற்கு மிக அருகில் 30 கிலோமீட்டர் தூரத்திலேயே அவர்கள் விண் சாகசத்தை வைத்து அடித்திருப்பது, பாயிண்ட் டு பாயிண்ட் கரெக்டாக அடித்திருக்கிறார்கள். அந்த நேரம் எல்லா அரபு நாடுகளுக்கும் கலக்கம் ஏற்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில அணு ஆயுத பலத்தை பெற்ற இஸ்ரேல் போன்ற நாடுகளை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் அந்த அதுக்கு அடுத்து அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய நாட்டுடைய ஆதரவு அவர்களுக்கு தேவை. ஸோ அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு கூலிப்படையாக பாகிஸ்தானை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்ற எண்ணம் தான். நமக்கும் ரஷ்யா சவுதிக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. நல்ல நேச நாடுகள், ஒன்று ஒன்று வியாபாரத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்.
பாகிஸ்தான் நாட்டினுடைய தொழிலாளர்களை விட நம்ம நாட்டு தொழிலாளர்கள் வந்து சவுதியில் அதிக பேர் இருக்கிறாங்க.
இல்லை, பாகிஸ்தான் தொழிலாளர்களும் அதிகமாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை
நம்ம 100 கோடியிலேருந்து நிறைய பேர் 140 கோடியில நிறைய அனுப்பியிருக்கோம், அங்கேயும் அனுப்பியிருக்கிறாங்க. ஆகையினால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாகிஸ்தானுடைய அணு ஆயுதம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அணு ஆயுதத்தை சும்மா இப்போ ஒப்பந்தம் போட்டால் கொடுக்க முடியாது. ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு ஒப்பந்தம் போட்டால் தான் கொடுக்க முடியும் என்ற காரணத்தினால இஸ்ரேலுக்கு பயந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது என்று சொன்னால் அதான் உண்மை. அது பாகிஸ்தான் கிடைச்ச வாழ்வு.
இதில் சாமர்த்தியமாக வந்து தப்பிச்சது துபாயா, ஐயா யுனைடெட் அரப் எமிரேட்ஸா?
இல்லை, அது சுற்றில மற்ற நாடுகளுக்கு தான் தப்பிட்டு இருக்கிறான்.
இல்லை, சேஃபாக தப்பிச்சுக்கிச்சா நான் நினைக்கிறேன்.
கொள்கையில் வந்து நிரந்தர கொள்கை இல்லாத ஒரு நாடு அது. அதனால் அது ஒரு நாடுன்னு சின்ன சின்ன குட்டி நாடு. இது கத்தாருக்கு உள்ள நிலையெல்லாம் வந்தால் அது இதெல்லாம் தாங்காது. ஒரு
ஆனால் 7 எமிரேட் வந்து வளமான எமிரேட் தானே, நம்ம அதை புறக்கணிக்க முடியாதுல்ல.
7 எமிரேட்லேயும் பெரிய அபுதாபியை தவிர
அபுதாபி, ஷார்ஜா, துபாய்.
ஆமாம், அபுதாபியில் தான் எண்ணெய் வளம் அதிகம். துபாயில் எண்ணெய் வளம் கிடையாது. ரிஃபைனரி தான் அதிகமாக இருக்குது, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் அதிகமாக இருக்குது.
ஆனால் மார்க்கெட்டு வந்து துபாய் மார்க்கெட்டு முக்கியமான மார்க்கெட்டு.
அதனால்
சவுதி
அவன் மார்க்கெட்டை உருவாக்கிட்டான். சிங்கப்பூர் எப்படி தன்னுடைய மார்க்கெட்டை வளமுறை தான் மாற்றினானோ அதே டேக்ஸ் லாங்குவேஜில் இப்போ வந்து வாழ
இல்லை, இந்த மாதிரி விடயங்கள்லேருந்து கவனம் வந்து வேறு விதமாக அவங்க சந்தையை
அவங்க டோட்டல் கமர்ஷியல் மார்க்கெட்டாக போனதுனால ஆமாம், அது ரஷ்யாவில் பேர் நிறைய பேருக்கு குடியுரிமைலாம் கொடுத்து கோல்டன் விசாலாம் கொடுத்து இறக்குமதி பண்ணி வச்சு, சாரி இஸ்ரேல்காரனுக்கும் வச்சுருக்கிறான்.
வந்து நம்ம மதிப்பு.
ஒரு சந்தை, அவன் ஒரு மார்க்கெட்டு டோட்டலி அந்த நாடு ஒரு மார்க்கெட்டாகவே இருக்கிறது, மார்க்கெட் தான்.
ஹாங்காங், சிங்கப்பூர் போல் துபாய் ஒரு மார்க்கெட்.
அதனால் அதுக்கு வந்து ஒரு பெரிய கொள்கை இருக்கிற நாடுன்னு சொல்ல முடியாது. இப்போ பிரச்சனைக்குரிய நாடு வந்து இப்போ சவுதி பெரிய நாடு.
கத்தாருக்கு செக் வைக்கிற போல சவுதி இந்த முடிவு எடுத்திருக்கா?
கத்தாருக்கு செக் வைக்கிறதுக்காக இல்லை, ஆபத்து கத்தாருக்கு வந்தது போல் தமக்கும் வரும் என்கிற காரணத்தினால இஸ்ரேலுக்கு நோக்கி செக் வைப்பதற்காக அணு ஆயுதம் பொருந்திய நமக்கு சப்போர்ட் வேணுங்கிறதுனால அணு ஆயுதம் பொருந்திய நாட்டை அவர்கள் இழுத்து கொண்டிருக்கிறார். அனிசாரா கொள்கையில் இருக்கக்கூடிய இந்தியாவால் என்னுடைய அணு ஆயுதத்தை தருகிறேன் என்ற ஒப்பந்தம் போட முடியாது. அதனால் அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்தியாவை மிகவும் நேசிக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் சவுதி பிரதான இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை பகைத்து கொண்டு சவுதி போன்ற நாடுகளால் ஒன்றும் செய்ய இயலாது என்பது நமக்கு தெரியும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித்த இணைய நன்றி சார்.